அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை மறந்துடாம அதில் பதிவு செய்யுங்க. அப்படி பதிவு செய்யும் பொழுது இந்த காணொலியுடைய தரத்தை அது உயர்த்துறதுக்கு உதவும். உறவுகளே, திமுகவின் ஜால்ராக்கள் முகத்தில் பால்டாயில் ஊத்திய நாத்தாக்கா, இதுதாங்க இன்னைக்கு தலைப்பு. இந்த காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். ஒரு கட்சியினுடைய தலைவர் மீது அபிமானம் கொண்டவங்க அல்லது அந்த கட்சிக்காரவங்க, ஒரு நடிகர் மேல தீராத வெறி கொண்ட ரசிகர்கள், இவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க, இப்படி எல்லாருமே ஜால்ரா அடிக்கிறவங்க பல வகைகளா இருந்தாலும் இதெல்லாம் அவர்கள் அவர்கள் தலைவர்களுக்கு, அபிமானிகளுக்கு, ரசிகர்களாக ஒரு தொண்டனாக இதுல ஜால்ரா அடிப்பாங்க. எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ ஜிங்சக் அடிச்சு அதை அவங்க நிறைவேற்றுவாங்க. இதை நம்ம குற்றம் சொல்ல முடியுமா? ஏன்னா இவர்கள்லாம் அதுக்காகவே உள்ளவங்க. அந்த கட்சியில அந்த கட்சியுடைய தலைவரை கொண்டாடுறதுக்கு, ஒரு ரசிகரா இருந்து அந்த நடிகரை கொண்டாடுறதுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு கும்பல் இருக்கும். இவர்களை நம்ம குறை சொல்ல முடியுமா? காரணம், இவர்கள் அதற்கானவர்கள் தான். ஆனா ஊடகம்ங்கிற பேர்ல ஒரு பொதுவான இடத்துல இருந்து என்ன நடக்குதோ அந்த விஷயத்த மக்களுக்கு தெளிவுபடுத்துற இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் தரம் கட்டு தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்யும் பொழுது அல்லது அளவுக்கு அதிகமா ஜால்ரா அடிக்கும் போதுதான் நமக்கு ஒரு ஐயம் வருது. நீங்க மக்களுக்கு எதை சொல்ல போறீங்க, எதை விதைக்க போறீங்க? உங்களுக்கான ஊடக அறம்னு ஒண்ணு வேணாமா? நீங்க விமர்சனம் செய்யறதுக்கு ஒரு அளவுகோல் வேணாமா? ஏங்க நீங்க ஜால்ரா அடிங்க. உங்களுடைய கட்சி தலைவருக்கு, ஒரு கட்சியின் தலைவராக நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த கட்சியுடைய தொண்டரா நீங்க இருந்தீங்கன்னா, அல்லது ஒரு நடிகருக்கு ரசிகரா இருந்தீங்கன்னா அப்பட்டமா சொல்லிருங்க, நான் இந்த நடிகருடைய ரசிகன், இப்படித்தான் ஜால்ரா அடிப்பேன், நான் இந்த கட்சியுடைய தொண்டை, என் தலைவனுக்கு நான் இப்படித்தான் ஜால்ரா அடிப்பேன். சகஜம். நீங்க ஒரு கட்சியின் தலைவரை என்ன வேணாலும் கொண்டாடிக்கங்க, நீங்க ஒரு கட்சியின் தொண்டனா இருந்தா. ஆனா நீங்க உங்களுக்கு மேல ஊடகங்கிற ஒரு போர்வையை சுமத்தி வச்சிருக்கீங்கல்ல, ஒரு போர்வையை போத்தி வச்சிருக்கீங்கல்ல, அத ஊடகமா தானே மக்கள் பார்ப்பாங்க. நீங்க நடுநிலையா சில செய்திகள் சொல்லுவீங்கன்னு தானே மக்கள் உங்களை எதிர்பார்ப்பாங்க. அப்ப அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் இது போன்ற ஊடகங்களுக்கு இருக்கா இல்லையா? இவ்வளவு நேரம் இதை பத்தி ஏன் பேசுறோம்னு சொன்னா, சமீபத்துல இந்த சீமான் விஜயலட்சுமி விஷயத்துல இந்த ஊடகங்கிற பேர்ல நீங்க பண்ண அட்டுழியமும் அழிச்சாட்டியமும் இருக்கு பாத்தீங்களா? கொஞ்சம் நஞ்சமா நீங்க பேசுனீங்க. ஒரு கட்சியின் தலைவர் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு நடிகை தொடர்ச்சியா பன்னெடுங்காலமாக என்னுடைய அரசியல் வாழ்க்கையில தலையிட்டு எனக்கு அவப்பெயர் ஏற்படுத்துறாங்க, இந்த வழக்கை தயவு செஞ்சு சீக்கிரம் முடிச்சு விடுங்க, என் அரசியல் வாழ்க்கைக்கு இது பெரிய பாதிப்பா இருக்குன்னு ஒரு கட்சியின் தலைவர் அவர் தான் அந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போறாரு. அந்த கொண்டு போய் அந்த கோர்ட்ல அந்த வழக்கு நடக்கிறதுக்குள்ளயும் நீங்க என்னென்ன விஷயம் பேசி தீர்க்கிறீங்க. ஆகா, இனி சீமான் அவ்வளவுதான், சீமான் கதை முடிஞ்சிச்சு, அந்த கட்சி காலியா போச்சு, நாம் தமிழர் கூடாரமே காலியாயிருச்சு, இனி அடுத்த கட்சி தலைவர் யாரு வரப்போறா, இதை யாரு காப்பாத்த போறா, சீமான இந்த வழக்குல மீளவே முடியாது, அதுல தப்பிக்கவே முடியாது, ஜெயில வச்சு குத்து குத்துன்னு குத்த போறாங்க, என்னென்ன பேசணுமோ அவ்வளவையும் பேசி தீர்த்தீங்க. உங்களுக்கு ஏன் இந்த வேலை?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இந்த பேச்செல்லாம் நீங்க யார நம்பி பேசுறீங்க? நடிகை விஜயலட்சுமி நம்பி பேசலாமா நீங்க? நடிகை விஜயலட்சுமி இந்த 14 ஆண்டு காலத்துல எதையாவது ஒரு இடத்துல உறுதியா நின்றுருக்காங்களா? அவர்களை நம்பி இவ்வளவு பெரிய கூப்பாடு போடுறீங்க. இப்ப நாம நடிகை விஜயலட்சுமிக்கு நாம என்ன கேட்கிறோம்னா, ஏமா தமிழ்நாட்டு மக்களை நீங்க என்னவா நினைக்கிறீங்க? இவர்களை உங்களுடைய போதைக்கு ஊறுகாயா பயன்படுத்த நினைக்கிறீங்களா? இல்ல இவர்களை அடிமட்ட முட்டாள் நினைக்கிறீங்களா? என்ன காரணத்தினால தமிழ்நாட்டு மக்களை அவ்வப்போது ஏதாவது ஒரு வீடியோவை போட்டு இந்த பரபரப்பை ஏற்படுத்துறீங்களே, உங்க நோக்கம் என்ன? உங்களுடைய உள்நோக்கம் என்ன? முதல்ல அதை சொல்லி முடிங்க. நீங்க தமிழ்நாட்டு மக்களை தொடர்ச்சியா எதையாவது ஒரு வீடியோவை போட்டு பரபரப்பாக்குறது, இவர்களை ஏமாளி ஆக்குறது. கொஞ்ச நேரத்துல பார்த்தா ஒரு பெரிய மாடி உச்சியில நின்று சீமான் அவர்களே இப்ப பாருங்க, நான் மாடியில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்னு பயமுறுத்துறது. அடுத்த நிமிஷமே இன்னொரு வீடியோ போட்டு இனிமே சீமான நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், மாமா மாமா என்னைய மன்னிச்சிருங்க மாமாங்கிறது. நீங்க தமிழ்நாட்டு மக்களை என்ன மனநிலையில நீங்க வச்சு பாக்குறீங்க? உங்க உள்நோக்கம் என்ன முதல்ல? எங்க சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி இந்த அம்மா ஒரு பெரிய அழுகை நாடகத்தை போட்டு ஒரு வீடியோ போட்டாங்க. இங்கதான் தமிழ்நாட்டு மக்கள் பொம்பளை கண்ணீர் வடிச்சாலே அப்படியே மயங்கி முங்கி போய் அதுலயே வீழ்ந்து போயிருவாங்களே. இங்க ஆம்பளையுடைய கண்ணீருக்கும் அவன் தரப்பு நியாயத்தை பேசுறதுக்கு இங்க ஒருத்தன் இருக்க மாட்டான். ஆனா நீலி கண்ணீர் யாராவது ஒரு பெண்கள் கண்ணீர் வடிச்சிட்டாங்கன்னா அதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு கூட இவன் அலசி ஆராய மாட்டான். ஐயோ பாத்தீங்களா, இந்த பெண்ணுடைய கண்ணீருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, யாரு பதில் சொல்ல போறீங்க, இந்த அரசாங்கம் பதில் சொல்ல போதா, சீமான் பதில் சொல்வாரான்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பேச முடியுமோ அவ்வளத்தையும் பேசி தீர்த்து வைக்கிறது. சரி, அப்பத்தானே அழுது கண்ணீர் வடிச்சு ஒரு வீடியோ போடுறீங்க. அது என்ன சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்த உடனேயே உங்களை நம்பி நின்று பேசினவன், இந்த வக்காலத்து வாங்கினவன், இந்த ஜால்ரா அடிச்சவன், சிஞ்சா கடிச்சவன் எல்லாம் என்ன பண்ணுவான்? இப்ப இந்த மூஞ்சியை கொண்டு போய் எங்க வைப்பான்? அடுத்த நிமிஷமே நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க, இனிமே சீமானுடைய விஷயத்துல நான் தலையிட மாட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி வீடியோ, எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க, இனி எப்போதும் தமிழ்நாட்டு பக்கம் வரமாட்டேன், இது விஷயமா நான் எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஒரு செகண்ட்ல விட்டு நீங்க தப்பிச்சு போயிட்டீங்களே. அப்ப நீங்க பரபரப்பாக்கி தமிழ்நாட்டை எந்த நேரமும் பைத்தியம் பிடிக்க வச்சீங்கல்ல, இந்த மக்கள்கிட்ட நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்களால ஒரு பதிலும் சொல்ல முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்களும் போய் நின்றீங்கன்னு சொன்னா உங்க வண்டவாளம் தண்டவாளம் ஏறிருங்கிற பயமும் அச்சமும் தான். தீர்ப்ப சொன்ன அடுத்த நிமிஷமே அப்படியே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு ஒரு வீடியோ போடுறீங்க. இந்த அம்மாவை நம்பி இறங்குனாங்கல்ல இந்த கரகாட்ட கோஷ்டி, அதாங்க இந்த திமுகவுடைய ஜால்ரா கோஷ்டி. இவங்க எல்லாம் கொடுத்த பில்டப் தான் உங்களுக்கு தெரியுமே. ஆகா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போயிருச்சு, இந்த நீதிபதி இருக்காங்களே யாரு தெரியுமா, இன்னைக்கு சீமான டவுசரை கழட்டாம விட மாட்டாங்க, இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டாங்க. விரும்பியே விஜயலட்சுமி போயிருந்தாலும் சீமான் தண்டிக்கப்படுவார், இவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும். இப்படி எல்லாம் கூவி தீர்த்தாங்கல்ல, ஒருத்தன் கூட வாய் திறக்கலங்க. தீர்ப்பு சொன்னவனை பார்த்தா அவன் எந்த மூலையில போய் பதுங்கினானே தெரியல. அதுலயும் இந்த ஊடகங்கிற பேர்ல அந்த யூடியூபர்ல சில பேர் இருக்கானுங்கல்ல, எவ்வளவு தரம் கட்டு விமர்சனம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு ஒரு கட்சியின் தலைவரை ஒருமையில அவனே இவனே வாடா போடா பொம்பளை பொறுக்கி, இவன் தப்பிக்க முடியாது, இந்த நாட்டுல அரசியலே செய்ய முடியாது. ஒரு நியாயம் தர்மம் வேணாமா? விமர்சனம் செய்யறதுக்கு ஒரு அளவுகோல் வேணாமா? இதுக்குதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்க ஒரு கட்சியின் தொண்டன் நான் ஊப்பி உடன்பிறப்புன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டு நீங்க என்ன வேணாலும் புகழ் பாடுங்க, விமர்சனம் செய்யுங்க. நீங்க ஒரு ஊடகங்கிற பேர்ல ஒரு அறத்தோட நடந்துக்க வேணாமா? நீங்க சீமான் மேல இவ்வளவு வெறுப்படைகிறதுக்கான காரணம் என்ன? நான் கூட இதற்கு முன்னாடி சில விமர்சனங்களை செஞ்சிருக்கேன். நீங்க அந்த காணொலியை பாத்தீங்கன்னா தெரியும். அதுல எல்லை மீற மாட்டோம். என்ன விஷயமோ அதைத்தானே பேசணும். அதை விட்டு போட்டு இது போன்ற இன்னொரு அரசியல் தலைவரை பொது வெளியில இந்த யூடியூபர் எல்லாம் இவ்வளவு அசிங்கமா பகிரங்கமா ஒருமையில பேசிட முடியுமா? உங்களுக்கு பேசுறதுக்கு முதல்ல அந்த துணிச்சலும் தராணியும் இருக்குமா? அப்ப சீமான் நீங்க எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிருவாங்கிற நம்பிக்கை, ஒரு அசட்டு தைரியம். திருப்பி அடிச்சாருன்னா ஓடி போயிருவீங்கல்ல. இதையெல்லாம் தாண்டி இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது நாம் தமிழர் கட்சியும் நடுநிலைவாதிகளும் ஒரு விஷயத்துல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த நீதியரசர் PV Nagarathna அப்படிங்கிறவங்க மிக கண்ணியமான ஒரு நீதிபதி. அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருப்பாங்க, இந்தியா அப்படிங்கிறது ஒரு வரலாறு கிடையாது, பூமியில அது ஒரு பாதி மட்டும் கிடையாது, அது ஒரு பகுதி மட்டும் கிடையாது. அதை தாண்டி இந்தியா பன்முகத்தன்மையான இந்த நாடு எப்படி இப்படி கட்டமைப்போட இருக்குன்னு சொன்னா, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டமும் அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின்படிதான் ஒரு அரசு இயங்கணும் அப்படிங்கிற கட்டுப்பாடும், இவையெல்லாம் தாண்டி எல்லா மனிதர்களுக்கும் சமநீதி வழங்கக்கூடிய ஒரு இடம் உச்ச நீதிமன்றம் தான் அப்படிங்கிற நம்பிக்கைய இந்தியாவினுடைய கடைநிலை மக்கள் வரைக்கும் நம்பி இருக்காங்க. இந்த நம்பிக்கையும் தான் இந்தியா இத்தனை பன்முகத்தன்மையோடு இருந்தாலும் நேர்மையாகவும் நெறியோடும் கட்டமைப்போடும் இருக்கு அப்படிங்கிறத நான் உள்ளத்தளவுல உணர்ந்து பார்த்திருக்கேன்னு சொல்லி இந்தியாவை பெருமிதத்தோட பேசக்கூடிய ஒரு நீதிபதி, அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் அதன்படிதான் இந்த நாட்டினுடைய அரசுகள் நடைபெறணும் அப்படிங்கிறது மேலையும் மிகப்பெரிய நம்பிக்கை வச்ச ஒரு நீதிபதி. அவர்கள்ட்ட இந்த வழக்கு போனனாலதான் பெரிய நம்பிக்கையோட சிலர் காத்திருந்தார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினர் காத்திருந்தார்கள். அதே மாதிரி அங்க கோர்ட்டுல இந்த வழக்கு போன உடனே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வாதாடுன அந்த வழக்கறிஞர் மூணே மூணு விஷயத்தை தான் சொல்றாரு. ஒண்ணு, அம்மா இது 2011ல இருந்து சுமார் 14 ஆண்டுகளாக இந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கு, எங்க மேல இந்த குற்றம் சுமத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒண்ணு. இரண்டாவது, இந்த வழக்குல இந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த விஷயத்துல யாரு குற்றம் சாட்டினாங்களோ அந்த நடிகைய கிட்டத்தட்ட 3 தடவை வழக்க வாபஸ் வாங்கி அவர்களே கையொப்பம் விட்டுட்டு போயிருக்காங்கம்மா. இனிமே இந்த வழக்கு விஷயமா நான் வரமாட்டேன், எந்த விதமான குற்றமும் சுமத்த மாட்டேன், இது பத்தி நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த ரெண்டாவது பாயிண்டா வச்சாரு. மூணாவது பாயிண்டா, ஆட்சி மாற்றம் வந்த பிறகு எங்களை பழிவாங்கிற எண்ணத்தோட இந்த அரசு இந்த விஷயத்துல முனைப்பு காட்டுது, அளவுக்கு அதிகமா கெடுபிடி கொடுக்குது, எங்க மேல தேவையில்லாத அரச பயங்கரவாதத்தை நிகழ்த்துது. இப்படி ஒரு மூணே மூணு பாயிண்ட தாங்க அவர் சொன்னார். இதை கேட்ட நீதிபதி, இவங்க இங்க பில்டப் கொடுத்தானுங்கல்ல, ஒன்னும் பண்ண முடியாது, தப்பிக்க முடியாது, அந்த அம்மா உண்டு உண்டு இல்லைன்னு பண்ணிரும், ரெண்டுல ஒண்ணு பாத்துரும், இப்படி எல்லாம் ஒரு புரளியையும் பூதாகரம் பண்ணி வச்சானுங்கல்ல. அந்த அம்மா இந்த 3 விஷயத்தை கேட்ட உடனே அவங்க ஒரு 3 விஷயத்தை சிம்பிளா கடத்தி விட்டு போயிடுறாங்க. அப்படியா? முதல் விஷயம் அவங்க கேட்கறது, அந்த நடிகை விஷயமா அந்த பெண் சம்பந்தமா நீங்க ஏதாவது இழப்பீடு கொடுக்குற முயற்சியில இருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு திட்டம் ஏதாவது இருக்கா, முதல் கேள்வி. அதற்கு இவர் சொல்றாரு, ஆமாமா, அதற்கு இழப்பீடு கொடுக்கறதுக்காக நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். சரி, அப்படின்னா இனிமே இந்த போலீஸை வச்சு அடாவடித்தனமா உள்ள போய் விசாரணைங்கிற பேர்ல இந்த கட்சியின் தலைவருக்கு நீங்க நெருக்கடி கொடுக்க கூடாது, உங்களுக்கு இடைக்கால தடை. இது 2. மூணாவது, 2 மாசத்துக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், 2 பேரும் சேர்ந்து திட்டமிட்டு பேசி சமாதான நடவடிக்கையில ஈடுபட்டு செட்டில்மெண்ட்டை கொடுத்து இதை முடிவு செய்யுங்க. அது வரைக்கும் ஒரு பய சீமான தொந்தரவு செய்யக்கூடாது. இந்த விசாரணைங்கிற பேர்ல இந்த அத்துமீறெல்லாம் பண்ணீங்க தொலைச்சு போடுவேன் தொலைச்சுன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில அந்த அம்மா ஒரு போர்டு போட்டாங்க. முடிஞ்சு போச்சா? இப்ப உங்க முகத்துல நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைவர் சீமானும் அதன் தொண்டர்களும் தோழர்களும் பால்டாயில் டப்பாவை டின்னு டின்னா ஊத்துனாங்களா? அதனால இந்த திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற இந்த யூடியூபர்ஸ், நம்ம தம்ப்நெயில்ல அந்த படத்துல போட்டிருக்கோம்ல, இவர்களெல்லாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் வாந்தி எடுக்கிறதை நிறுத்திட்டு ஊடக அறத்தோட நடந்துக்கங்க. ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.